S C O மாநாடு. S C O மாநாடுனா SHANGAI ஒத்துழைப்பு இயக்கம். SHANGAI ஒத்துழைப்பு இயக்கம் என்னன்னா இரண்டாயிரத்தி ஒண்ணுல இருந்து தற்பொழுது வரை இருபத்தி ஐந்தாவது முறையா நடக்குது. இந்த மாநாட்டுல ஒவ்வொரு சில வருடங்கள் போக போக சில நாடுகளை வந்து அந்த மா அந்த அமைப்புல வந்து ஜாயின் பண்ணிட்டே வந்துருக்காங்க. இப்ப இந்த கடைசியா நடந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சோட சப்மிட்ல ரஷ்ய அதிபர், சீன அதிபர் மற்றும் இந்திய பிரதமர் மூணு பேருமே ஆஹ் ரொம்ப க்ளோஸா உள்ள மாதிரி நிறைய புகைப்படங்கள் வெளியே வந்துச்சு. அவங்க மூணு பேரும் நிறைய விஷயங்களை வந்து S C O மாநாடு பொறுத்து நிறைய நாடுகளுக்கு என்ன தேவை, எந்தெந்த விஷயங்களை நம்ம பண்ணணும், எந்தெந்த விஷயங்களை செய்யக்கூடாது அப்படிங்கிற விஷயத்த ஆஹ் மூணு பேருமே சொல்லியிருந்தாங்க. அது மாதிரியான விஷயங்கள் என்னென்ன அப்படிங்கிற விஷயங்களை வாங்க பார்க்கலாம். SHANGAI ஒத்துழைப்பு மாநாடு. இந்த மாநாட்டுல மேஜரா நிறைய விஷயங்கள் விவாதிக்கப்பட்டது வந்து டொனால்ட் ட்ரம்ப் அவர்களுடைய அந்த ஆதிக்கத்தை தான். ஆதிக்கம்னா என்ன சொல்றதுன்னா, அவர் வந்து ஒரு உலகத்துக்கு ஒரு நாடு தலைமை ஏற்கணும் அப்படிங்கிற மாதிரி ஒரு விஷயத்த கொண்டு வராரு, அது வந்து சரிப்பட்டு வராது அப்படிங்கிற விஷயத்த ஜின்பிங் அவர்கள் வந்து சீன அதிபர் ஜின்பிங் அவர்கள் வந்து அந்த விஷயத்த சொல்றாரு. ரெண்டாவது, இந்தியாவும் சைனாவும் ஒற்றுமையா ஃப்ரெண்டா இருக்கிறது தான் ஆசியாவுக்கும் நல்லது அப்படிங்கிற விஷயத்தையும் சொல்ல வர்றாரு. இப்போ ஜின்பிங் அவர்கள் வந்து இந்த மாதிரி விஷயத்த வந்து சொல்லும் பொழுது இது வந்து அமெரிக்காவுக்கு பெரிய ஒரு அடியா தான் இருக்கும். ஏன்னா சைனாவும் இந்தியாவும் ஒரு ஏழு வருஷமாவே ஒரு பகையாவே இருந்துட்டு வந்தாங்க. ஏன்னா அதனாலதான் நிறைய ஆஹ் விஷயங்களை வந்து இந்தியாவில் யூஸ் பண்ணக்கூடாதுன்னு சொல்லி தடை பண்ணாங்க. ஏன்னா இப்போ வந்து எல்லையில வந்து நிறைய சண்டை போய்கிட்டே இருக்கு. அந்த சண்டை ஸ்டாப் பண்றதுக்கான விஷயமும் பேச்சுவார்த்தை நடந்திருக்கு. ஜின்பிங் அவர்கள் வந்து இன்னும் இரண்டு விஷயங்களை ட்ரம்புக்கு எதிராக விஷயத்தை சொல்லியிருக்காரு. ஒண்ணு என்னன்னா கோல்டு வார் மென்டாலிட்டி, இன்னொன்று வந்து புல்லிங் விஷயம். அதாவது ஒரு நாடை வாரு இப்போ வந்து ஒரு விஷயம் நடக்குது அப்படின்னா அதை அச்சுறுத்தாம அதை பயமுறுத்தாம இருக்கணும். சில விஷயங்களை முன் வச்சு அந்த நாட்டை பயமுறுத்துறது, அது மாதிரி விஷயத்த ட்ரம்ப் வந்து கையில எடுத்துட்டே வர்றாரு. அதையுமே ஆஹ் ஏத்துக்க கூடாது, அந்த விஷயத்த கையில எடுக்கக்கூடாது அப்படிங்கிற விஷயத்தையும் சொல்ல வர்றாரு. ஒரு தலைவர்னா பன்முகத்தன்மையோட இருக்கணும், நாம தான் தனி அப்படின்னு சொல்லிட்டு இந்த உலகத்தை ஆள முடியும் அப்படிங்கிற விஷயத்த கையில வச்சுக்க கூடாது அப்படிங்கிற விஷயம் சொல்றாங்க. அப்புறம் இந்த S C O மாநாட்டுல ஜிஜிஐ அப்படிங்கிற ஒரு விஷயத்த கொண்டு வராங்க. கவர்னன்ஸ் இனிஷியேட்டிவ், ஜிஜிஐனா குளோபல் கவர்னன்ஸ் இனிஷியேட்டிவ். இதோட நோக்கம் என்ன அப்படின்னா நீதி, சமத்துவம், ஒற்றுமை. அதாவது ஒரு நாடுகளுக்கு இன்னொரு நாடு என்னென்ன விஷயங்களை ஹெல்ப் பண்ணணும், அது மாதிரி விஷயத்துல இனிஷியேட் பண்ணி அந்த கோஆர்டினேஷன் பண்ணி கொண்டு வர்றதுக்காக அந்த அமைப்பை ஆஹ் ஜின்பிங் அவர்கள் வந்து உருவாக்கியிருக்காரு. அடுத்து புதின் அவர்கள் வந்து ஆற்றிய உரையில வந்து இந்த உக்ரைன் அண்ட் ரஷ்யா போர் நடந்ததுக்கு காரணம் வந்து என்னங்கிற விஷயத்தையும் சொல்லியிருக்காரு. அதுக்கப்புறம் chaina இந்தியா உடனான நட்பை பத்தியும் சொல்லியிருக்காரு. இந்த எல்லாமே நம்ம உக்ரைன் வந்து உக்ரைன் கூட மோது ரஷ்யா மோதுனது வந்து ரஷ்யா ஒரு தப்பாவே ஒரு மாதிரி அமெரிக்கா எப்போதுமே பேசிட்டு இருக்கு. அதுக்கு ஒரு காரணத்தை சொல்லியிருக்காரு. என்னன்னா, நம்ம ஆல்ரெடி நிறைய வீடியோஸ்ல சொல்லியிருக்கோம், உக்ரைன் வந்து நேட்டோ அமைப்போட சேர்றதுக்கு பேச்சுவார்த்தை நடத்திக்கிட்டே இருக்காங்க. நேட்டோ வந்து அவங்க அழைச்சிக்கிட்டே இருக்காங்க, எங்களோட ஜாயின் பண்ணுங்க அப்படின்னு அழைச்சிக்கிட்டே இருந்ததுதான் முக்கியமான ரீசனாகவும் புத்தின் அவர்கள் இப்ப வெளிப்படையாவே சொல்லியிருக்காரு. இப்போ நேட்டோ அமைப்புல இப்ப உக்ரைன் ஜாயின் பண்ணதுன்னா உக்ரைனோட எல்லை பகுதியில வந்து நேட்டோ வந்து வீரர்கள்லாம் வந்து நிக்க ஆரம்பிச்சிருவாங்க. அப்போ இது வந்து ரஷ்யாவுக்கு பெரிய பாதகத்தை ஏற்படுத்தும். அதன் காரணமாக தான் அவர் வந்து அப்பையில இருந்தே நீங்க இந்த விஷயத்த பண்ணக்கூடாது அப்படிங்கிறதுக்காக தான் அவர் போர் தொடுக்க ஆரம்பிச்சிருக்காரு. ஏன்னா எந்த யாருமே தன் நாட்டுக்கு பெரிய ஆபத்து வர்றதை வந்து விரும்ப மாட்டாங்க. அப்படி இருக்கும் பொழுது இதன் காரணமாக தான் அவர் பண்ணிட்டு இருக்கேன் அப்படிங்கிற விஷயத்தையும் சொல்லிட்டு இந்தியா இந்தியா chaina இரண்டு நாடுகளுமே ரஷ்யாவுடனான ரஷ்யா உக்ரைனுடனான போர் நிறுத்தத்துக்கு நிறைய டைம் வலியுறுத்தினதாகவும் சொல்றாரு. அப்புறம் இன்னொரு விஷயம், ட்ரம்ப் அவர்களை பற்றியும் அவருடான சந்திப்பு வந்து எனக்கு மகிழ்ச்சியை கொடுத்தது. இப்போ SCO அமைப்பு வந்து ஒரு பொருளாதாரமா அஞ்சு பர்சன்டேஜ் விழுக்காடு, இந்த எல்லா நாடுகளும் சேர்த்து அஞ்சு பர்சன்டேஜ் விழுக்காடு பொருளாதாரத்துல கொண்டிருக்கு அப்படிங்கிற விஷயத்தையும் புதின் அவர்கள் சொல்ல வராங்க. வந்து வளர பொருளாதாரமும் சரி, ஆஹ் வங்கி அந்த அமைப்பு ஜின்பிங் சொன்ன ஆஹ் நிறைய விஷயங்களுக்கும் சரி அது ஆதரவு அளிக்கும் மாதிரி புதின் அவர்கள் சொல்லியிருக்காங்க. ஜின்பிங் புதின் அவர்கள் பே பேசினதுக்கு அப்புறம் மோடி அவர்கள் வந்து பேசிய உரையில் என்ன சொல்றாங்கன்னா, மோடி அவர்கள் வந்து மெயினா குறிப்பிடுறது வந்து பயங்கரவாதத்தையும் அதுக்கு ஆதரவு பண்ற நிதி கொடுக்கிற விஷயங்களையும் எப்போதுமே ஆதரிக்க கூடாது அப்படிங்கிற ஒரு விஷயத்தையும் சொல்றாரு. ஆஹ் லாஸ்டா நடந்த பல்காம் தாக்குதல் கூட அதை சுட்டி காட்டி அது மாதிரி விஷயங்கள் நடக்கும் பொழுது நிறைய நாடுகள் ஒன்றுபட்டு அதை கொஸ்டின் பண்ணணும். அப்ப அது மாதிரியான நாடுகள்ல பொருளாதார ரீதியாகவும் சரி பாதுகாப்பு ரீதியாகவும் சரி அதை பலப்படுத்த செய்யணும் அப்படிங்கிற விஷயத்தையும் மோடி அவர்கள் வந்து சுட்டி காட்டினாங்க. மோடி அவர்கள் வந்து மெயினா பேசின விஷயம் வந்து பாதுகாப்பு இணைப்பு ஆஹ் வாய்ப்புகள், அதாவது SCO அமைப்புல வந்து நிறைய பொருளாதார வாய்ப்புகளை வந்து கொடுக்க அதிக வாய்ப்பு இருக்கு. அதாவது இப்போ வந்து இப்போ ஒரு பிரச்சனை நடக்குது அப்படின்னா அது நிறைய விஷயங்களை இம்ப்ளிமெண்ட் பண்ணும், அது மூலமா நிறைய பேருக்கு வாய்ப்பு கிடைக்கும் அப்படிங்கிற மாதிரி விஷயத்தையும் கொண்டு வராரு. மெயினா மோடி அவர்கள் சொன்ன விஷயம் வந்து என்னன்னா, ஒரு பயங்கரவாத சூழ்நிலை வந்து நிகழும் போது அதுக்கு ஒரு நாட்டுக்கு இன்னொரு நாடு பாதுகாப்பாகவும் சரி ஒரு பொருளாதார விஷயமாவும் சரி அதுக்கு அவங்க சப்போர்ட் பண்ணணும் அப்படிங்கிற விஷயத்த வந்து மோடி அவர்கள் வந்து சொல்ல வராங்க. ஜின்பிங் அவர்கள் வந்து ஒரு பேங்க் வந்து கிரியேட் பண்ணி, அதாவது SCO அமைப்புக்கு மட்டும் ஒரு பேங்க் கடன் கொடுக்குற பேங்க் மாதிரி கிரியேட் பண்ணி அது ஒன் பாயிண்ட் டூ பில்லியன் வந்து கடனா கொடுக்குறேன் அப்படிங்கிற விஷயத்தையும் இதுல அறிவிச்சிருக்காரு. பொருளாதார சூழ்நிலை கஷ்டப்படுற நாடுகளும் சரி, அவங்களுக்கு இது நிறைய ஹெல்ப் பண்ணும். இப்ப ரஷ்யா, சீனா, இந்தியா இது வந்து ஒரு பெரிய நாடுகள். இது மட்டும் இல்லாம இன்னும் இதர நாடுகள் வந்து நிறைய நாடுகள் வந்து உள்ளடக்கி இருக்கு இந்த SCO அமைப்புல. அவங்க எல்லாருக்குமே இந்த இந்த நிறைய விஷயங்கள் வந்து பாதுகாப்பானதாகவும் சரி, ஆஹ் நிதி சார்பாகவும் சரி, ஒருத்தவங்களுக்கு இன்னொருத்தவங்க உதவி பண்றதாகவும் சரி, எல்லாமே ஒரு கூட்ட அமைப்பா செயல்படணும் அப்படிங்கிறது தான் இந்த அமைப்போட மெயின் கோரு. இந்த அமைப்பு மூலமா வளர்ந்துகிட்டே வந்துச்சுன்னா அமெரிக்கா வந்து தனித்து விடுற வாய்ப்பு கூட அமைய வாய்ப்பு இருக்கு. ஏன் சொல்றேன்னா, இப்போ அமெரிக்கா அதிபர் ட்ரம்ப் அவர்கள் வந்து ஒரு ஸ்டாண்டர்டா மேல நிக்கிற மாதிரி அவரே தன்னை நினைச்சுக்கிட்டு இருக்கிறதுனால இப்போ மற்ற நாடுகள் எல்லாம் ஒண்ணு சேர்ந்தாங்கன்னா இவர் தனித்து வர்றதுக்கான அதிக வாய்ப்பு இருக்கு. இதை அவங்க அவங்க நாடுகளே உள்ள நிறைய பேர் வந்து அவருக்கு எதிர்ப்பாகவும் நிறைய பேர் செயல்பட்டு இருக்காங்க. அது சில அரசியல் கட்சிகள்ல வந்து எதிர்ப்பு இருக்கும். ஆனா மக்களே நிறைய பேர் அவங்களை எதிர்க்க ஆரம்பிக்கிறாங்க ட்ரம்ப் அவர்களை. இது மாதிரி சில விஷயங்களை வந்து அவர் பண்ணக்கூடாது அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு இருக்காங்க. பிப்டி பர்சன்டேஜ் டாரிஃப் போட்டது வந்து நான் சுருக்கமா சொன்னா SCO அமைப்பு கிரியேட் பண்ணதுக்கான நோக்கம் வந்து பொலிட்டிக்கலாவும் சரி, எக்கனாமிக்காவும் சரி, கல்ச்சரலாவும் சரி, செக்யூரிட்டி வைஸும் சரி, இந்த எல்லா விஷயத்தையுமே ஒரு எல்லா தரத்திலையுமே அந்த SCO மாநா அந்த SCO அமைப்புல உள்ள எல்லா நாடுகளும் மேம்படணும் அப்படிங்கிற ஒரே நோக்கத்துலதான் இந்த அமைப்பு கிரியேட் பண்ணப்பட்டுள்ளது. ஆஹ் இதுல எந்தெந்த நாடுகள் இன்னும் வருங்காலங்கள்ல உள்ள வரும், இல்ல பாகிஸ்தானும் அது உள்ளதான் இருக்கு. ஏன்னா நமக்கு எதிரி நாடும் அதுதான், ஆனா அந்த நாடும் உள்ள இருக்கு. இதுல சில நாடுகள் இந்த நாடு வெளியே போக வாய்ப்பு இருக்கா அப்படிங்கிறத நம்ம வருங்காலங்களில் தான் பொறுத்திருந்து பார்க்கணும். Thank you.